பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கலாம், எதுவுமே இல்லை. புது ரிஸ்க்கை எதையுமே தொழிலை செய்யாது. மன உறுத்தலை தந்த விஷயங்கள் எல்லாமே சரியாயிடும். அந்த வாழ்க்கை சந்தேகம் எனக்கு தெளிவாயிடுச்சுங்கிறாரு. கடன், எதிரி, கவலை, நோய், போட்டி, இது உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண போறதில்லை. எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணலாம். அப்போ தொடர்ந்து நீங்க வெற்றி அடைய போறீங்க, தொடர்ந்து லாபம் அடைய போறீங்க. அஸ்ட்ராலஜிக்கலி நீங்க டிராவல் வரும்பொழுது வெற்றி நிச்சயம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நண்பர்களே, குரு பெயர்ச்சி நடக்குது பதினெட்டு அக்டோபர்ல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். துலா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசியில போய் ஒரு நாற்பத்தொன்பது நாட்கள் வர்க்கோத்தம யோகத்துல குரு வந்து பத்துல உச்சமடைகிறார். வக்கரமாயி நவம்பர் பதினேழு வக்கரமாயி டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு திரும்ப மிதுன ராசிக்கே வந்துடுறாரு. புனர்வருஷம் நான்காவது பாசாரத்துல மூணாவது பாசாரத்துல திரும்ப வந்துடுறாரு. திரும்ப தொண்ணூத்தி நான்கு நாட்கள் வக்கரத்துல குரு மிதுன் ராசியில் இருக்கார். ஸோ நாற்பத்தொன்பது நாட்கள் கடகராசி, தொண்ணூத்தி நான்கு நாட்கள் மிதுன் ராசியில, நூத்தி நாற்பத்தி மூணு நாட்களுக்கான பலனாக தான் அதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாலு பாதசாரத்தில் குரு இருக்கார். வேற வழியே இல்லாம நாலு பாதசாரத்துக்கும் தனித்தனி பலன் சொல்ல போறேன். காரணம், ஒவ்வொரு பாதசாரத்துக்கும் பலன் வேறுபடுது துலா ராசிக்கு. அதில் ஒவ்வொரு பாதசாரமும் வர பாருங்க. ஃபர்ஸ்ட் குரு வந்து நமக்கு கடகராசிக்கு போயிட்டார். முதல் இருபத்தி நான்கு நாட்கள் அப் டு நவம்பர் பதினொன்று நேர்கதியில், அப்புறம் வக்கரத்தில். ரெண்டுக்குமே பெரிய பலன் வித்தியாசம் இல்லை. நான் நேரடியாக பலனுக்கு போகிறேன். இது வந்து கடகராசியில் குரு வந்து வர்க்கோத்தம யோகத்தில் புனர்பூஷ நட்சத்திரம் நான்காவது பாசாரத்தில் இருக்கார். அதாவது ராசி சாட்லையும் கடகராசியில் குரு, நவாம்ச சாட்லையும் கடகராசியில் குரு புனர்பூஷம் நான்காவது பாசாரத்தில் இருக்கார். இது வந்து ஜென்ரலாக பத்தாம் வீட்டில் குருங்கிறது தப்பு. ஆனால் துலா ராசிக்கு அவ்வளவு தவறு செய்ய மாட்டார். என்ன காரணம், அட் பிரசன்ட் ஆறாம் வீட்டில் சனி, அதுவும் ஆறுக்குறி குரு ஆறாம் வீட்டையே பார்க்குறாங்க கன்செப்ட் வரதுனால ஒரு தொழில் ரீதியாக இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் ஒரு பெரிய விருத்தியை, ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி தரப்போறதில்லை. ஒரு சில டைம் என்ன ஆயிரும்னா, இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நடக்கலாம், இந்த வாரம் நடக்கிற விஷயங்கள் அடுத்த வாரம் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன ஜிக்ஜாக் வந்து உங்களுக்கு இருக்கும், டைமிங் எரர் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மேனேஜர் பார்க்குறப்பன்னா அவர் அந்த சீட்டில் இல்லாமல் இருக்கலாம். ஒரு சின்ன சின்ன தடைகள் உங்களை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கலாம், எதுவுமே இல்லை. ஆனால் இந்த லாஸ்ட் நூற்றி நூற்றி ஐம்பத்தி ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா மிதுன் ராசியில் குரு இருந்தபோது தினசரி வாழ்க்கை நம்ம கட்டுக்குள்ள இருந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ தினசரி வாழ்க்கை ஸ்லைட்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அடுத்தது ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தா அந்த ராகுவை குரு பார்த்துட்டு இருந்தான். இப்போ ராகுக்கு குரு பார்வை இல்லாமல் போயிருது. அப்போ குழந்தைகள் தொட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது, சந்திப்புகள் தள்ளி போறது, பணத்துல ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது, நிம்மதியும் சந்தோஷமும் குறையாது, கொஞ்சம் உடம்பு மனசு இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இதை தவிர இந்த குடும்ப விருத்தியில பேச்சுவார்த்தையில ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மனதை தெளிவாக வச்சுட்டீங்கன்னாங்க ஒவ்வொரு சந்திப்புலையும் நீங்க ஜெயிக்கலாம். நீங்க தொழில் விருத்தியை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி தொடர்ந்து எடுத்துட்டு போகலாம். புது ரிஸ்க் எதையும் பண்ணாதீங்க, புதிதாக எதையும் துவங்காதீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் துவங்கலான்றதா நீங்கள் துவங்கலாம். அதனால இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் கேட்டீங்கன்னா, ஏற்கனவே என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே தொடர்ந்து இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்கு எடுத்துட்டு போயிருங்க. புது ரிஸ்க்கை எதையுமே தொழிலை செய்யாதீங்க. லாபமோ வெற்றியோ வரணும்னு அவசியம் இல்லை, தோத்து போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபிளாட்டர் லைஃப் அந்த நாற்பத்தி ஒன்பது நாள் நாட்கள் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பர்டிகுலர் யாராச்சுக்கு குரு புத்தியோ குரு திசையோ இது மாதிரி தசா புத்திகள் நடக்கிற பொழுது குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா டல்லாக இருக்கும். இதே உங்களுடைய ச உங்கள் ஜாதகத்தில் சனி புத்தி இருக்குது, கேது புத்தி இருக்குது, சுக்கிர புத்தி இருக்குது, புதன் புத்தி இருக்குன்னா இந்த குரு வந்து உங்களை ஒன்றும் பண்ண மாட்டான். ஆக இந்த காலகட்டம் நாற்பத்தொம்பது நாட்கள் ஃப்ளாட்டாக போப்ப நண்பர்களே, நீங்கள் ரிலாக்ஸாக இருந்துக்குங்க. இப்போ நான் அடுத்த பலன்களாக போகிறேன். இப்போ டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு குரு வந்து வக்கரமாயிடுறாரு. அந்த சரி வக்கரத்தில் இருக்காரு. அது வக்கரத்தில் மிதுன் ராசியில் வந்துடுறாரு. தொண்ணூற்றி நான்கு நாட்களுக்கு மிதுன் ராசி இருக்காரு. முதல் இருபத்தொம்பது நாட்களுக்கான பலன் இப்போ சொல்கிறேன். ஆறு டிசம்பர் டு நாலு ஜனவரி. என்ன காரணம்னா, ஏன் இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் தனியாக சொல்கிறேன்னா, குரு வர்தோ வர்க்கோத்தம யோகம் பெற்று இருக்கிறாரு மிதுன் ராசியில். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்போ ஒன்பதாம் வீட்டில் குரு வக்கரங்கிறது வந்து ஸ்லோனஸ் தரணும். ஆனால் வர்க்கோத்தம யோகத்திற்குள்ள ஸ்லோனஸ் இருக்காது. உறுதியாக இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் போன நாற்பத்தொம்பது நாட்களில் ஸ்லோவான விஷயங்கள், தடையான விஷயங்கள், தள்ளி போன விஷயங்கள், மன உறுத்தலை தந்த விஷயங்கள் எல்லாமே சரியாயிரும். உறுதியாக இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் உடம்பு மனசு ரெடி ஆயிருது. குடும்பத்தில் அந்தஸ்து மரியாதை இதெல்லாம் கொஞ்சம் நல்லா உயர்ந்துருது. உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குது. லைஃப்ல வந்து நீங்கள் என்ன நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவு வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு போகுது. இதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்போது இது ஒரு ரொம்ப ஈஸியாக கேட்டேனாங்க. எடுக்கிற முடிவு தொழில் வெற்றி, தொழில் லாபம், அறிவு மனசு உடம்பு, பெயர் புகழ் மரியாதை, குழந்தைகளுக்கு நன்றாக இருக்குது. அப்போ ஒரு ஒரு ஃப்ரெஷ் எக்ஸலண்ட்டான ஜனவரி மாதமாக இது மாறிக்கொள்வதற்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து சாரி டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து ஜனவரி நான்காம் தேதி வரைக்கும் இது எக்ஸலண்ட்டாக துருவாகுது தொழில் விருத்தியில் டிசம்பர் மாதம். அப்போ இந்த ப குரு வர்க்கோத்தம யோகம் மிதுன் ராசிங்கிறதுல உடம்பு மனசு தொழில் பியூட்டி. இப்போ இந்த ரெண்டாவது பாட்டை நான் உங்களுக்கு முடிச்சிட்டேன். இப்போ நான் மூணாவது பாட்டுக்குள்ள போக போகிறேன். மூணாவது பாட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். காரணம் பாருங்க, இப்போ நான் அஸ்ட்ராலஜியில் சொன்னேன்னா இந்த நூற்றி நாற்பத்தி மூணு நாட்களை கூட நான் உங்களுக்கு நாலு பார்ட்டாக பிரித்து கொடுக்குறேன். நாலு பாதசாரத்தில் குரு இருக்கார். அவருடைய சொந்த பாதசாரம் தான். புனர்வச நட்சத்திரங்கள் சொந்த நட்சத்திரம். அதில் ஒன்றாம் வீடு, ரெண்டாம் வீடு, மூணாம் வீடு, நாலாம் வீடுன்னு மாறுற பொழுது அத்தனை தனித்தனியாக சொல்கிறோம். உங்களுக்கு ஜோதிடம் தெரியும், பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் என்னுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம், பகுத்தறிவு ரீதியான விஷயங்கள் இதெல்லாம் நம்மளுக்கு அத்துப்படி. உதாரணத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷனான நிகழ்ச்சி நடக்குது. நான் அப்போ வந்து என்னுடைய ஸ்டாஃபர் சொல்கிறேன், நீ இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் நீ உள்வாங்கினா இதே மாதிரி இன்னொரு ட்ரிப் நீ ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுவேன். நீ ஒருத்தர் இரிட்டேட் பண்ணுறதை நீ மதிச்சின்னா அந்த இரிட்டேஷன் திரும்ப வரும். நீ அந்த இரிட்டேஷன் பண்ணுறதை கண்டுக்காமல் போயிரு. அது அதுக்கு அது எதுக்கு என்ன சொல்யூஷன் யோசிச்சு பார்த்துட்டு நீ இதை கடந்து போயிரு. வலியை உள்வாங்காத. வலியை உள்வாங்கினா அந்த வலி வந்து மனங்கிற அந்த பூமியில் விதைக்கப்பட்டு திரும்ப இன்னொரு வழியாக முளைக்கும். அப்போது நம்ம ஹார்ட்டை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுட்டு, மனதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுட்டு நெகட்டிவிட்டிஸ் உள்வாங்காமல் வாழ பழகிறதா வெற்றியின் வழி. பட் இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு வந்து எளிதாக என்னால் போதிக்க முடியும், சொல்லித்தர முடியும். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணுற போது என்னோட வீடியோக்கள் பார்த்துட்டு போகிற பொழுது உங்களுக்கு மன தெளிவு கிடைக்கும். இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு டென்மார்க் வந்து வந்த ஒரு ஃப்ரெண்டை பார்த்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது மூணு வருஷத்துக்கு முன்னால் சனியினுடைய ஒரு பெயர்ச்சி பலன்னு பார்த்துருக்காரு. அதில் சொன்ன ஒரு ஜென்ரல் கண்டென்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்க்குற பொழுது அந்த முப்பது நிமிஷம் வீடியோவில் நான் என்னெல்லாம் என் மைண்டில் உறுத்தலாக இருந்துச்சு, ஒரு அஞ்சாறு விஷயம் இருந்துச்சு. அந்த அஞ்சாறுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க சார்ங்கிறார். ஒரு ஐந்தாறு சந்தேகங்கள், வாழ்க்கை சந்தேகம் இருந்துச்சு, அந்த வாழ்க்கை சந்தேகம் எனக்கு தெளிவாயிடுச்சுங்கிறார். மேன் ஃப்ரம் டென்மார்க்குங்க, ஜெர்மனில் ட்ரெயினில் வரும்போது பார்த்துங்கிறார். அப்போ எந்த இடத்துல இருக்கிற சைக்காலஜியில் நான் பயன்படுறேன்னு பாரு. அப்போ என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை மனத்திலையும் தரும். என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. இப்போ மூணாவது நிலைக்கு போகிறோம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள், ஜனவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் புனர்பூசம் ரெண்டாவது பாசரத்தில் அதே மிதுன் ராசியில் வக்கரம் தொடருது. ஆனால் நவாம்சத்தில் குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுறாரு, அஷ்டம குரு. அப்போ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு நிம்மதியாக இருக்காது. ஆனால் தொழில் விருத்திலேயோ உடம்பு மனசுலேயோ பெயர் புகழ் மரியாதையிலேயோ பெரிய எக்ஸ்ட்ரீமாக தப்பு இருக்காது. அதே டைமில் தினசரி வாழ்க்கையில் கிடைக்கிற நிம்மதி, குடும்பத்தில் கிடைக்கிற நிம்மதி, சந்திப்பில் கிடைக்கிற நிம்மதி, ஒரு பண போக்குவரத்தில் கிடைக்கிற நிம்மதி பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு ஒருத்தர் இந்த வாரம் பணம் தரேன்னு சொன்னார்னா அடுத்த வாரம் தருவார், காலையில் தரேன்னு சொன்னால் நாளை காலையில் கொடுப்பார். அது மாதிரி மாறி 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 ஜிக்ஜாக்கா நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் தோல்வி அடைகிறதுக்கோ பெரிய ஒரு வருத்தத்துக்கு உள்ளாகிறதுக்கோ கண்டிப்பாக வாய்ப்பில்லை. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் உடம்பை பற்றி மனசை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்த பாயிண்ட்டு, நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் எதுவும் தப்பாக போயிடாது. அதற்கடுத்து உறுதியாக நான் சொல்கிறேன், அந்த திறமை அறிவு புத்திசாலித்தனத்தில் நீங்கள் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே போக போகிறீங்க. கடன், எதிரி, கவலை, நோய், போட்டி, இது உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண போகிறதில்ல. வாழ்வியலில் உங்களுடைய மனைவியோடையோ உங்கள் பார்ட்னர்ஸோடையோ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடையோ சின்ன கருத்து வேறுபாடோ உறுத்தலோ வரலாம். நீங்கள் தாழ்ந்து போயிடணும். என்றைக்குமே கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒரு கணவன் தன் மனைவி காலில் விழுகிறது தப்பில்லை, ஒரு மனைவி தன் கணவன் காலில் விழுகிறது தப்பில்லை. காரணம் என்னன்னா, என்ன காரணத்தை சொல்லி நீங்கள் ப்ரெஸ்டீஜிஷன் சொல்லியும் ஒருத்தர் விட்டு பிரிஞ்சிட்டிங்கனால் அதன் பிறகு ஏற்படக்கூடிய பாதிப்பு சாகர வரைக்கும் நம்ம ப்ராப்பராக ரீசெட்டிலுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்ம திருத்திடணும். நம்ம மனைவியோ கணவரோ நம்மளாம் வீட்டில் கோர்ட்டு நடத்துறதில்லை, குடும்பம் நடத்துகிறோம். தவறு செஞ்சாங்கன்னா அன்பை அன்பாக புரிய வச்சு உங்கள் அப்பா அம்மா கூட உட்காந்து புரிய வச்சு எல்லாம் பேசி உங்கள் கணவரையோ மனைவியோ நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது. சரியே பண்ண மாட்டாங்கன்னா டிவோர்ஸ். ஆனால் சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா சண்டை வேண்டாம். இப்போ நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, எட்டாம் வீட்டில் குரு இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து வாழ்க்கை துணையோடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடைய நண்பர்களுடைய சண்டை போட்டுருவாங்க. அதுக்காக சொன்னேன். அடுத்த பாயிண்ட்டு, தொழில் விருத்தி, தொழில் யோகத்தை நீங்கள் அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நான் நாலாவது பாட்டுக்கு போகிற நண்பர்களே. நாலாவது பாட்டு என்னென்னா, பதினொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான அந்த பிப்ரவரி மாதம் மார்ச் பத்து நாள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு புனர்பூசம் ஒன்றாவது பாசாரத்துக்கு குரு போகிறாரு. வக்கரத்தில் குரு மேசராசிக்கு வந்துடுறாரு. அது உங்களுக்கு ஏழாம் வீடு. இப்போ உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி நவாம்சத்தில் ஏழுலேருந்து தன் சொந்த வீட்டை பார்க்குறாரு வக்கரத்தில். அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலும் தன் சொந்த வீட்டை பார்க்குறாரு. அப்போ இந்த முப்பத்தி மூ முப்பத்தி ஒன்பது நாட்கள் பியூட்டிஃபுல்லாக திரும்பி வர்றீங்க. எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க. அதே மாதிரி உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா ராசிக்கு குரு பார்வை, வக்கர குரு பார்வை, ராசி சார்ட் நவாம் சார்ட் ரெண்டுலையுமே கிடைக்குது. அப்போ எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, உடம்பு மனசு நன்றாக இருக்குது, அறிவு நன்றாக வேலை செய்யுது, பெயரும் புகழும் நன்றாக இருக்குது. கடனோ கவலையோ ஒரு டிஃபென்சிவ் லைஃப்லையோ அல்லது அஃபென்சிவ் லைஃப்லையோ உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்திலேயோ நீங்கள் வெற்றி அடைகிறீங்க. இல்லற வாழ்க்கை நன்றாக இருக்குது. பார்த்தீங்களா, போன முப்பது ஜனவரி மாசத்துல என்ன சொல்றேன், கொஞ்சம் வந்து மனைவியோடையும் நண்பர்களோடையும் கருத்து வேறுபாடு வருங்கிறேன். இதே பிப்ரவரி என்ன சொல்றேன், you can settle down excellent with your life பார்ட்னருங்கிறேன். அப்போ கருத்து வேறுபாடு வருங்கிற பொழுது நீங்க வராமல் நீங்க பார்த்துக்க. இப்போ எக்ஸலண்ட்டாக பர்சனல் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகிறீங்க. குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணலாம். இந்த நோ நூற்றி நாற்பத்தி மூன்று நாட்களுமே வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கோ எந்த தடையுமே இல்லை. அப்போ தொடர்ந்து நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க, தொடர்ந்து லாபம் அடைய போகிறீங்க, தொடர்ந்து சந்திப்புகள் நன்றாக இருக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களில் பியூட்டிஃபுல்லாக ரீசெட்டில் ஆகுறீங்க. இதன் பிறகு வக்கர நிவர்த்தி அடைஞ்சதும் பதினொன்று மார்ச்சில் பதினொன்று மார்ச்சில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சோன்னு என்ன ஆயிரும், உங்களுக்கு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச்சில் ஒரு இருபது நாள், அப்புறம் ஏப்ரல் மே, அப்போ கிட்டத்தட்ட ஒரு மறுபடியும் ஒரு எண்பது நாட்கள் குரு நேர்கதியில் கடகராசிக்கு வந்து சேருவார். அந்த எண்பது நாட்களும் ராயல். அப்போ இந்த முப்பத்தொம்பது நாள் ஜனவரி முப்பத்தொன்னில் ஆரம்பிக்கிற வாழ்க்கை ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பலன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது துளராசி. எனது குழந்தைங்க ரெண்டு பேர் வந்து துளராசியில் இருக்காங்க, என் பையனும் என் பொண்ணும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் இன்னும் நன்றாக வரப்போகிறாங்க. ஸோ இது ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அப்படியே வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். உங்களுக்கு உங்களுடைய அஸ்ட்ராலஜிட்ட நல்லா அஸ்ட்ராலஜி பார்த்துக்க முடியல, ஏன்னா ஜாதகத்தை போய் அஸ்ட்ராலஜிட்ட பார்த்துட்டு நீங்கள் என்ன தசாபத்தில் இருக்கிறீங்கன்னு பாருங்கள். சனி புத்தியில் இருந்தால் கிரேட் லைஃபுங்க, சுக்கிர புத்தியில் இருந்தால் கிரேட் லைஃபுங்க, கேது புத்தியில் இருந்தால் கிரேட் லைஃப். ஆனால் அதே டைம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அந்த கிரேட் லைஃப்லாம் நீங்கள் போகணும். ஏன்னா நான் சொல்கிறது ஒரு அஞ்சு பேர்த்தில் நாலு பேர்த்துக்கு இந்த பலன் பொருந்தும், ஒருத்தர் பொருந்தாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பொருந்தாமல் போகிற ஒருத்தர் வந்து இரிட்டேட் ஆயிடக்கூடாது. அஸ்ட்ராலஜிக்கலி நீங்கள் ட்ராவல் வரும்பொழுது வெற்றி நிச்சயம் நண்பர்களே. என்றைக்குமே மனதில் நல்லதை கொண்டு போய் போட்டு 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 நம்ம விருத்தி அடைகிற வழியில் நம்ம பார்க்கணும். ஃபைன், நல்லது நண்பர்களே, உங்களை மேலே எதிர்பார்க்குறேன். ஈவன் தியானம் நம்ம அதில் சக்கரவர்த்தி வேறு லெவலில் போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் நூறு மடங்குலேருந்து ஐநூறு மடங்கு மனத்தெளிவை என்னால் யாருக்கு வேணாலும் தர முடியும் பை மெடிடேஷன். ஸோ உங்களுக்கு என்ன வேணும்? வெற்றியா, அஸ்ட்ராலஜி டிஸ்கஷனாக? சந்திப்பாக நண்பர்களே.